தருவிலே கற்பகம் தணலிலும் பனிமழை தாய் படைத்த கருவிலும் காவலன் காட்டிலும் சேவகன் கருத்தெழுந்த இருளிலும் ஒளியவன் இறப்பவர்க்கு இனியவன் இவனை அண்டி ஒரு வரம் கேட்டவர் ஒருவரும் கெட்டிலை உண்மையன்றோ என்று சொல்லுகிறார். இந்த கற்பக விருட்சம் காமதேனு சிந்தாமணி மூன்றுமாக இருக்கக்கூடிய தேவலோகம், அந்த தேவலோகத்திலே இருக்கக்கூடியவர்களே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கற்பகம் போல நாம் அந்த சன்னிதானத்திலே என்ன நினைக்கிறோமோ நினைக்கின்ற அத்தனையும் அள்ளி வழங்கக்கூடிய அற்புதமாக அவன் இருக்கிறானாம். அந்த மரங்களிலே எல்லாம் அவன் கற்பகத் தருவாக இருக்கிறான். யார் அவனை அண்டி நிற்கிறார்களோ அவர்கள் அவனிடத்திலே ஒரு வரம் கேட்டுவிட்டால் அவன் அளிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அத்தகைய காருண்ய மூர்த்தியாக இருக்கிறான். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனுடைய அற்புதமான கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்திக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த உலகத்திலே நமக்கு எப்படியெல்லாம் அவன் காவலாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான பாடலை நமக்கு தருகிறார். அவன் நாம் பிறப்பதற்கு முன்னேயே நமக்கு காவலாக இருக்கிறான். ஆகையினாலே தான் கவியரசர் ஒரு அற்புதமான சொல்லை நமக்கு வழங்குகிறார். கருவிலும் காவலன் என்று சொல்லுகிறார். கருவிலேயே நமக்கு அவன் காவலாக இருக்கிறான். அத்தகைய மிகப்பெரிய கண்ணனை பற்றி கொண்டால், அவனை அண்டி நின்றால் ஒருவரும் அவர்கள் கெட்டுவிடவில்லை என்று அவர் சொல்லுகிறார். தருவிலே கற்பகம் தணலிலும் பனிமழை தாய் படைத்த கருவிலும் காவலன் காட்டிலும் சேவகன் கருத்தெழுந்த இருளிலும் ஒளியவன் இறப்பவர்க்கு இனியவன் இவனை அண்டி ஒரு வரம் கேட்டவர் ஒருவரும் கெட்டிலை உண்மையன்றோ என்று சொல்லுகிறார். தாய் படைத்த கருவிலே இருந்து நம்மை காப்பாற்றி அப்படியே நம்மை வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறார். கருவுற்ற நாள் முதலாய் என்று திருமறை சொல்கிறது. நான் கருவிலே எப்பொழுது தோன்றினேனோ அப்பொழுதிலிருந்தே நம்மை காக்கக்கூடியவனாக எம்பெருமான் இருக்கிறான் என்று சொன்னால் அதன் பிறகு நமக்கு எதற்கு கவலை வர வேண்டும் என்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். இவனை அண்டி என்ற ஒரு வார்த்தையை போடுகிறார். அண்டுதல் என்று சொன்னால் அவர்களுக்கு கீழே நிற்பல், அவர்களை பாதுகாப்பாக ஏற்றுக்கொள்ளுதல், அவர்களையே முழுமையாக சரணாகதி அடைதல் என்று சொல்லக்கூடிய அருமையான வார்த்தை. இவனை அண்டி ஒரு வரம் கேட்டவர் ஒருவரும் கெட்டிலை. யார் அவனை அண்டி நிற்கிறார்களோ அவர்கள் அவனிடத்திலே ஒரு வரம் கேட்டுவிட்டால் அவன் அளிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அத்தகைய காருண்ய மூர்த்தியாக இருக்கிறான். மகாபாரதத்திலே துரியோதனனை பீமன் அழித்து விட்டான். அழித்த பிறகு துரியோதனை கடைசி நேரத்திலே உயிர் பிரியும் தருணத்திலே வந்து பார்க்கிறான் அஸ்வத்தாமா.
அவன் தன் நண்பனை அழித்து விட்டார்களே, இனி பஞ்ச பாண்டவர்களுடைய கரு அறுப்பேன் என்று சொல்லி சபதம் போடுகிறான். சபதம் போட்டவன் வேகமாக அந்த படை வீட்டுக்கு வருகிறான். அங்கே உப பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்களுடைய குழந்தைகள் 5 பேர்கள் படுத்து தூங்குகிறார்கள். அவனுக்கு தெரியாது. அவன் என்ன நினைத்திருக்கிறான், இவர்கள்தான் பாண்டவர்கள் என்று நினைத்து உப பாண்டவர்களை கொல்லுகின்றான். அதனையும் கடந்து அவனுடைய அந்த கோபம் தீராமல் இருக்கிறது. உத்தரை என்று சொல்லக்கூடிய அபிமன்யுவனுடைய மனைவி கர்ப்பத்தில் இருக்கிறாள், கர்ப்பமாக இருக்கிறாள். அவளுடைய கர்ப்பத்திலே குழந்தை இருக்கிறது. கடைசி கருவறை அறுத்து விடுவேன் என்று சொல்லி அவன் சபதம் போட்டு அவளுடைய கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய குழந்தையும் அழிப்பதற்காக தன்னிடத்திலே பலம் வாய்ந்த அஸ்திரத்தை எடுத்து பிரயோகம் பண்ணுகிறான். உத்தரை முழுமையாக பகவானே சரணாகதி அடைகிறாள். பகவானே, இப்படி ஒரு சோதனையான காலம் வர வேண்டுமா? எங்களை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், நீங்கள் தான் எல்லா காலத்திலும் எங்களுக்கு துணையாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி முழுமையாக பகவானை பிரார்த்தனை செய்கிறாள். கிருஷ்ணா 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 என்று அவளுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அந்த நாமத்தை சொல்ல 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 அவளுடைய கர்ப்பத்தை சுற்றி வர ஒரு அழகான ஒரு ஒளிவட்டம் தோன்றுகிறது. அந்த ஒளிவட்டம் முழுமையாக உத்தரையினுடைய கர்ப்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அந்த தருணத்திலே வந்த இந்த அஸ்திரம் இங்கே பகவானுடைய பேரருள் இருக்கிறது என்று புரிந்து கொண்டு அதன் உள்ளே செல்ல முடியாமல் திரும்ப சென்று விடுகிறது. அங்கே இருந்து காப்பாற்றப்பட்டதுனாலே, கர்ப்பத்திற்குள்ளேயே பரீட்சை செய்யப்பட்டதுனாலே அவனுக்கு பரீட்சித்து என்று பெயர் வந்ததாக சொல்லுவார்கள். இது எதற்காக என்று சொன்னால், கருவிலே கூட அவன் காவலாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பவம். அவன் தருவிலே கற்பகம், கற்பகம் என்று சொன்னால் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய 3 விதமான உயர்ந்த பொருள்கள். ஒன்று நினைத்தால் அதை தரக்கூடியது, அதுதான் கற்பக விருட்சம், கற்பக மரம். மற்றொன்று கேட்டால் தரும், அது காமதேனு, காமதேனு என்று சொல்லக்கூடிய கோமாதா. மற்றொன்று பார்த்தாலே நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய சிந்தாமணி. இந்த கற்பக விருட்சம், காமதேனு, சிந்தாமணி மூன்றுமாக இருக்கக்கூடிய தேவலோகம். அந்த தேவலோகத்திலே இருக்கக்கூடியவர்களே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கற்பகம் போல நாம் அந்த சன்னிதானத்திலே என்ன நினைக்கிறோமோ நினைக்கின்ற அத்தனையும் அள்ளி வழங்கக்கூடிய அற்புதமாக அவன் இருக்கிறானாம். அந்த மரங்களிலே எல்லாம் அவன் கற்பக தருவாக இருக்கிறான். தருவிலே கற்பகம். அதன் கீழே இருந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைத்து விடுகிறது. ஆகையினாலே நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே சொல்ல வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஏனென்றால் கற்பக மரம் நினைத்ததையெல்லாம் கொடுக்கும். ஒரு வழிப்போக்கன் காட்டிலே போய்கொண்டிருக்கிறான்.
அந்த காட்டிலே நிறைய மரங்கள் இருக்கின்றன. அவன் சற்று இளைப்பாறு ஒரு மரத்தின் கீழே நிற்கிறான். அந்த மரம் கற்பக மரம் என்று அவனுக்கு தெரியாது. அந்த மரத்தடியிலே வந்து நின்றவுடனேயே அவனுடைய சிந்தனை மேலோங்கி நிற்கிறது. நீண்ட தூரம் நடந்து வந்திருக்கிறோம், கொஞ்சம் தண்ணீர் கிடைத்தால் தேவலையே என்று நினைக்கிறான். அவன் எதிர்பாராத வண்ணமாக அவனுக்கு முன்னாலே ஒரு டம்ளரிலே தண்ணீர் வருகிறது. அந்த தண்ணீரை குடித்து விட்டான். நமக்கு எப்பொழுது தேவை நிறைவேறிவிட்டதோ அந்த அடுத்த ஆசை மனிதனுக்கு தோன்றிவிடும். அப்பொழுது தேவை நிறைவேறிவிட்டது. ஆகையினாலே அவன் என்ன யோசிக்கிறான்? சாப்பிட்டால் தேவலை என்று நினைக்கிறான். உணவு வருகிறது, சாப்பிடுகிறான். தண்ணீர் குடித்தாகிவிட்டது, சாப்பிட்டாகிவிட்டது, நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பு இருக்கிறது, கொஞ்சம் ஓய்வெடுத்தால் தேவலையே என்று நினைக்கிறான். அங்கே ஒரு அழகான மெத்தை வருகிறது. மெத்தையின் மேலே ஏறி படுத்துக் கொள்கிறான். படுத்து கொண்ட அடுத்த கணம் அவனுக்கு தூக்கம் வருகிறது. இந்த கால்கள் நீண்ட தூரம் நடந்து வந்திருக்கிறோமே, யாராவது காலை பிடித்து விட்டால் தேவலையே என்று நினைக்கிறான். ஒரு அழகான இளம்பெண் வந்து காலை பிடித்து விடுகிறாள். இவ்வளவு நேரம் அவனுக்கு தேவையை நல்லவற்றையே சிந்தித்துக் கொண்டிருக்கிற அவன் இப்பொழுது அந்த பெண்ணை பார்க்கிறான். நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதே, இது என்ன மாயமாக இருக்கிறதோ என்று அப்பொழுதுதான் அவனுக்கு யோசனை வருகிறது. அடுத்த கணம் நினைக்கிறான், இது ஒரு பேயாக மாறிவிடுமோ என்று நினைக்கிறான். இளம் பெண் பேயாக மாறிவிட்டாள். அடுத்த கணம் இந்த பேயை அடித்து விடுமோ என்று நினைக்கிறான். அடித்து விட்டது, கதை முடிந்து விட்டது. எதற்காக என்று சொன்னால், கற்பக மரத்தின் கீழே நின்று எதை நினைக்கிறோமோ அது நடக்கும். இறைவன் சன்னிதானத்திலே இருந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அவன் இறைவன் நிறைவேற்றி தருகிறான். ஆகையினாலே தான் அவன் எப்படி இருக்கிறானாம், தருவிலே கற்பகம், தணலிலும் பனி மழை, எங்கும் அப்படியே தணல் போலே சுட்டு புசுக்குகிறது என்று சொன்னால், அவன் அந்த தருணத்திலே பனி மழை பெய்தால் எப்படி குளிர்ச்சியாக இருக்குமோ அப்படி இருப்பானாம். தருவிலே கற்பகம், தணலிலும் பனிமழை. அந்த பனிமழையாக இருந்து குளிர்ச்சியை தரக்கூடிய அந்த இறைவன், அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள், தாய் படைத்த கருவிலும் காவலன், காட்டிலும் சேவகன், கருத்து எழுந்த இருளிலும் ஒளியவன். அந்த கருத்து எழுந்த இருள் என்று சொன்னால் கடுமையான இருள். அவன் பிறந்ததை அப்படித்தானே பிறந்தான். ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதியிலே பிறந்தானே, அப்படி அஷ்டமி திதியிலே பிறக்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான். கருத்தெழுந்த இருளிலும் ஒளியவன், இறப்பவர்க்கு இனியவன். அவன் யார் கேட்டாலும் தரக்கூடிய தயாநிதியாக வள்ளலாக இருக்கிறான். இவனை அண்டி ஒருவரம் கேட்டவர் ஒருவரும் கெட்டிலர் உண்மையன்றோ. யார் இவனை அண்டி நின்று கேட்கிறார்களோ அப்படி உத்தரையினுடைய கர்ப்பத்தை காப்பாற்றிய அவன், கருவிலே மிகச்சிறந்த வகையிலே இருந்த அவன் நம்மையும் எந்நாளும் காப்பாற்றுவான் என்ற நெஞ்சு நிறை நம்பிக்கையோடு தினசரி அவனை அண்டி நிற்போம். நிச்சயமாக வாழ்விலே எல்லா வளங்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.